பலன் கொடுப்பேன், நல்ல பலன் கொடுப்பேன், பண்பட்ட நிலம் போல் பலன் கொடுப்பேன். வழியோரமாய் உன் கண் பார்வையால் முட்புதரானான் நல்ல நிலமா. பலன் கொடுப்பேன், நல்ல பலன் கொடுப்பேன், பண்பட்ட நிலம் போல் பலன் கொடுப்பேன். இறைவனின் வார்த்தை விதையாகும், அறியா உள்ளம் வழியோரம். பறவைகள் விரைந்து தின்பது போல் பகைவனாம் தீயோன் பறித்திடுவார். பலன் கொடுப்பேன், நல்ல பலன் கொடுப்பேன், பண்பட்ட நிலம் போல் பலன் கொடுப்பேன். மண்ணில்லா பாறை நிலமாகும், மனதினில் மனிதர்களே, வேறற்ற வாழ்க்கை வாழ்வதனால் வெயிலில் வார்த்தைகள் கருகிவிடும். முச்செடி புதராம் மன உள்ளம் உழைத்திடும் ஆசைகள் நெருக்கிடவே இறைவனின் வார்த்தை வளரவில்லை. இறுக்கிய ஆசைகள் கொன்றதனால் பலன் கொடுப்பேன், நல்ல பலன் கொடுப்பேன், பண்பட்ட நிலம் போல் பலன் கொடுப்பேன்.
வானதூதரின் உணவை மானிடர் உண்டனர். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் உணவுப் பொருளை அவர் அனுப்பினார். அவர் விண்ணுலகினின்று கீழ்காற்றை இறங்கி வர செய்தார். தம் ஆற்றலினால் தென்காற்றை அழைத்து வந்தார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இறைவனின் வார்த்தையே விதையாம். அதை விதைப்பவர் கிறிஸ்துவே. அவரை கண்டடைபவரெல்லாம் என்றென்றும் நிலைத்திருப்பர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அதிகாரம் பதிமூன்று, திருவசனங்கள் ஒன்றிலிருந்து ஒன்பது வரை. அக்காலத்தில் இயேசு வீட்டிற்கு வெளியே சென்று கடலோரத்தில் அமர்ந்தார். மக்கள் பெரும் திரளாய் அவரிடம் ஒன்று கூடி வந்தனர். ஆகவே அவர் படகில் ஏறி அமர்ந்தார். திரண்டிருந்த மக்கள் அனைவரும் கடற்கரையில் நின்று கொண்டிருந்தனர். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை குறித்து அவர்களோடு பேசினார். விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண்ணில்லா பாறை பகுதிகளில் விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேரில்லாமையால் கருகி போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளின் இடையே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிட்டன. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவற்றுள் சில நூறு மடங்காகவும், சில அறுபது மடங்காகவும், சில முப்பது மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Other seeds fell on good soil and brought forth grain, some a hundredfold, some sixty, some thirty. சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவற்றுள் சில நூறு மடங்காகவும், சில அறுபது மடங்காகவும், சில முப்பது மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகள், அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இந்த நற்செய்திக்கு உகந்த பாடலை இப்பொழுது நாம் ஆராதனையாக பாடினோம். பலன் தர வேண்டும், நமக்காகவும் பிறருக்காகவும் இன்னும் உலகிற்காகவுமாக. ஆகவேதான் தனி மனித வாழ்வு உலகம் முழுவதும் அது நிச்சயமாக ஒரு சலனத்தை ஏற்படுத்தும். இதை ஆங்கிலத்திலே ஒன் சாலிட்டரி லைஃப் என்று இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்வை பற்றி ஒரு அருமையான ஒரு ஆங்கில கவிதை ஒன்று இருக்கிறது. எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் வந்து சென்றிருக்கிறார்கள். அரசர்கள், சக்கரவர்த்திகள், சாம்ராஜ்யவாதிகள், இப்படி பல பேர். இவர்கள் எல்லாம் சாதித்ததை விட இந்த தனி மனிதன் சாதித்தது என்பது மிக பெரியது என்ற ஒரு ஒன் சாலிட்டரி லைஃப் என்பதை பற்றியும், காட்ஸ் லவ் லெட்டர் என்று இன்னொரு அருமையான கவிதை, இதை ரெண்டையும் நான் ஒரு பெரிய பிரிண்ட் அவுட் எடுத்து அங்கே பசிலிக்காவில் ஆராதனை கூடத்துக்கு அருகிலே ஒரு இடத்திலே வைத்திருந்தேன். அநேகர் பக்தர்கள் அதை தங்கள் செல்போனில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. இப்படி அருமையானவைகளை நாம் பார்க்கும் பொழுது அதை மனதில் பதிப்பித்து கொள்ள வேண்டும். One solitary life. இயேசு தன்னுடைய வாழ்க்கையில் எதை சாதித்தார்? இந்த சரித்திரத்தின் நாயகனாக, சரித்திரத்தின் நடுப்பக்கமாக இருப்பவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஒவ்வொரு நாளும் இந்த தேதியை நாம் கிழிக்கும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த வாழ்வை கணக்கிட்டு மையமாக வைத்து இந்த தேதியை கணக்கிடுகின்றோம். சரித்திரம் இரண்டாக பிரிந்திருக்கிறது என்றால், ஒன்று கிறிஸ்துவுக்கு முன், இரண்டு கிறிஸ்துவுக்கு பின். கிறிஸ்துவுக்கு முன் என்பதை பிசி என்று சொல்லுவோம், பிஃபோர் கிரைஸ்ட். கிறிஸ்துவுக்கு பின் என்பதை ஏசி என்று சொல்வது கிடையாது, ஆஃப்டர் கிரைஸ்ட் என்பது கிடையாது, ஏடி என்று சொல்லப்படும், Anno Domini, in the year of the Lord. இயேசு கிறிஸ்துவினை மையமாக கொண்டு தேதியை கணக்கிடப்படும் ஆண்டு என்பது அதற்கு அர்த்தம். இவ்வாறு நாட்களுக்கும் காலங்களுக்கும் யுகங்களுக்கும் மையமாக இருக்கின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனி மனிதனாக இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டினார். அதை நமக்கு ஒரு மேல்வரி சட்டமாக எடுத்து கொடுத்திருக்கிறார், அவரை கண்டு பாவிக்க. எரேமியா பதினேழு அதிகாரம் ஏழாவதிலிருந்து எட்டாம் வசனமும் சங்கீதம் ஒன்று மூன்றாவது வசனமும் ஒன்றாக இருப்பது ஒரு மிகப்பெரிய நல்ல வசனம். Blessed is the man who trusts in the Lord. He is like a tree planted by water, for it does not cease to bear fruit. ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். அவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாவர். அது எப்போதும் கனி கொடுக்கும்.
வாய்க்கால் ஓரத்தில் இருக்கக்கூடிய மரங்களுக்கு தனியாக தண்ணீர் பாய்ச்ச வேண்டும் என்ற தேவை கிடையாது. நல்ல கனிகளை தரும். கடவுள் அதே போன்று நமக்கு வாய்ப்பை கொடுக்கிறார். அந்த நேரத்திலே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நான் பலன் தர வேண்டும். இல்லை என்றால் அந்த மரம் வெட்டி எப்படி வீழ்த்தப்படுகிறதோ அப்படி என்னுடைய வாழ்வும் வீழ்த்தப்படும். ஆக இறைவனை நம்பியிருப்பவர்களுக்கு இந்த பலன் தரும் மரத்தை போல அவர்கள் என்றும் பலன் தருவார்கள். Those who hear the word of God with faith are numbered among the little flock of Christ and have truly received the kingdom of God. Those who hear the word of God with faith. கிறிஸ்துவின் சிறிய மந்தையிலே மிக குறைந்த அளவினர்தான் கடவுளின் வார்த்தையை நம்பி கேட்டவர்கள். அவர்கள்தான் உண்மையிலேயே இறையரசை பெற்றுக்கொண்டவர்கள். யாரெல்லாம் ஆண்டவரை நம்பி கேட்கிறோமோ, நான் இப்பொழுது அருகில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு அவ்வப்பொழுது இருதயப்பட ஸ்தாபகம் இப்படி செல்லும் பொழுது நம் மக்கள் மட்டுமல்ல, அருகில் இருக்கக்கூடிய பிற மத சகோதரர்களும் வருவது உண்டு. அந்த இருதயப்பட ஸ்தாபகம் முடித்தோடனே அங்கே எல்லா வீட்லேயும் ஒரு டிஃபன் தருவாங்க இல்லையா? அப்போ தானே எல்லாரோடையும் பேசுவோம். அப்போ சொல்லுவாங்க அந்த இந்து சகோதரர்கள் சகோதரிகள், ஃபாதர் காலையில் போடுகின்ற பாடல்கள், காலையில் நீங்கள் வைக்கிற மறையுரை, இவைகளையெல்லாம் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு காலையிலேயே நாங்கள் வீடுகளில் வேலை செய்து கொண்டிருந்தாலும் அவைகளெல்லாம் எங்கள் செவிகளில் விழுந்து ஒரு நல்ல நாளை நாங்கள் எதிர்நோக்குகிறோம், நம்பிக்கையுடன் உற்சாகத்துடன் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு. ஆக நாம் நேரடியாக கேட்கின்றோம். நம்மெல்லாம் பாசிட்டிவ் குரூப்ஸ். அதே போன்று பாசிவ் மெம்பர்ஸாக சுற்றி ஆலயத்தை சுற்றி இருப்பவர்கள் இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது அவர்களும் இந்த நல்ல எண்ணத்துடன் நல்ல ஒரு வாஞ்சையுடன் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பவர்கள் உண்டு. இவர்கள் எல்லாம் இறை அரசை பெற்றுக்கொண்டவர்கள், இறைவனுடைய அருளை ஆசிரை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அநேக ஆசீர்வாதங்கள் அவர்களை அறியாமல் கிடைக்கும். பல சமயத்தில் நமக்கு தெரியாது, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் பல நம்மை நாடி தேடி வரும். எல்லா பொருட்களையும் என்னப்படி படைத்த வல்லாளன் தனை வகுத்து அறினி புல்லறிவே.
இறைவன் படைத்திருக்கிறார் என்றால் கண்ணால் பார்ப்பது, காதால் கேட்பது, மற்றவைகளால் உணர்வது, இவைகளை அந்த மூளையானது தொகுத்து, the central processing unit C P U, அது தொகுத்து என்ன செய்ய வேண்டும் என்று பணிக்கிறது அல்லவா? இதனுடைய படைப்பை பாருங்கள். ஒரு சின்ன கொசு காலில் கடித்தாலும் உடனே நம் கை போய் அந்த கொசு அடிக்கிறது. அதை கூட ஒரு புத்தகத்தில் படித்தேன், பாசிட்டிவாக. ஒரு சின்ன கொசு, புது கொசு, அப்போ தான் பறந்துக்கிட்டு போகுது. கூட்டுக்கு வந்தோன்னு சொல்லிச்சான், நான் பறப்பதை பார்த்து எல்லோரும் கைத்தட்டினார்கள். கொசுவை பார்த்து பறக்கிறத பார்த்து யாரும் கைத்தட்டல, அந்த கொசு அடிக்கிறதுக்காக கைத்தட்டினாங்க. இந்த கொசு எப்படி நினச்சிச்சு பார்த்தீங்களா? அந்த கொசுவுக்கும் ஒரு மூளை கொடுத்துருக்காரு இல்லையா ஆண்டவர். கொசு என்ன சிறுசு, அதுக்குள் இருக்கக்கூடிய மூளை எப்படி இருக்கும்? அதுக்குள் அது கையெடுத்துட்டு போனோன்னு பறக்குதே எப்படி, யோ என்ன அடிக்க வராங்கன்னு சொல்லி. ஆக எல்லா பொருட்களையும் என்னப்படி படைத்த வல்லாளன் இறைவன் வல்லமை நிறைந்தவர். அவரை நீ வகுத்து அறி, நீ புல்லறிவே. நம்முடைய தேவதாய் கபிரியேல் தூதரை சந்தித்த அந்த படத்தில் இப்படி போட்டிருப்பேன், சிற்றறிவு பேரறிவை ஏற்றுக்கொண்டது. சிற்றறிவு, என்னுடைய சிற்றறிவுக்கு இது புரியவில்லை, தெரியவில்லை, இது எங்கனம் நடக்கும் என்று மிரண்டு போன கன்னிமரியாள் பேரறிவை ஏற்றுக்கொண்டது. வல்லாளன் தன்னை வகுத்து அறி நீ புல்லறிவே. எவ்வளவு பெரிய வல்லமையான கடவுள், அவரை உன்னுடைய சின்ன அறிவிலே வகுத்து அறிந்து கொள், பகுத்து அறிந்து கொள், தெரிந்து கொள் என்பது தமிழ் செயல். If our lives are not soft soil but hard and stony, the seed of faith lies dormant forever. நம் வாழ்க்கை பண்பட்ட நிலமாக இல்லாமல் கடினமான பாறை நிலமாக இருந்தால் விசுவாசம் என்னும் விதை என்றும் பலன் தராது. நம்முடைய மனமானது பக்குவப்பட்ட நிலமாக இருத்தல் வேண்டும். கடினமான உள்ளத்தில் இருந்தால் பலன் தராது. அது பண்படுத்தப்பட்ட நிலமாக இருத்தல் வேண்டும். அப்பொழுதுதான் ஒன்றுக்கு நூறாக பலன் தர முடியும். இயேசு மாக்காவியம் கூறுகிற வார்த்தைகள், பண்புகளால் உழப்பட்ட உள்ளம்தான் பழம் தரும் விளைச்சலாகும். பண்புகளால் உழப்பட்ட உள்ளம். நம்முடைய உள்ளம் எப்படி உழப்பட்டிருக்க வேண்டும்? நம்ம ஏறு போட்டு உழுறோம் அல்லது மம்பட்டியை போட்டு அந்த மண்ணை சரியாக்குகிறோம். நம்முடைய உள்ளத்தை பண்புகளால் உழப்படுதல் வேண்டும். உள்ளம்தான் பழம் தரும் விளைச்சலாகும். நல்ல பலன் கொடுக்க வேண்டுமென்றால் நல்ல பண்புகள் அங்கே இருத்தல் வேண்டும். செபிப்போம், முழந்தாள் இருப்போம். O Lord, Your words are the light for my eyes, the food for my hunger, the way for my path, the medicine for my sickness, the strength in my weakness, the power in my frailty. Help me to realize this and to listen to your voice and to follow you more closely, to live accordingly. இறைவா, உம் வார்த்தை என் பார்வைக்கு அது ஒளி, என் பசிக்கு அது உணவு, என் பாதைக்கு அது வழி, எனது நோயில் அது அருமருந்து, எனது பலவீனத்தில் அது வலிமை, எனது வலுவின்மையில் அது வல்லமை. இதை உணர்ந்து உம் வார்த்தையை கேட்டு என்றும் வாழ வளர எனக்கு அருள் தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். ஆண்டவரே, அனைத்து உலகின் இறைவா, உம்மை போற்றுகிறோம். எனது அருட்பெருக்கு நாங்கள்
நாங்கள் தருகின்ற காணிக்கை இதை ஏற்றருள் தெய்வமே, நாங்கள் தருகின்ற காணிக்கை.
இதையே ஆண்டவரே, அனைத்து உலகின்
நிலையற்ற உலகம் நிலையென நினைத்து நிம்மதியின்றி வாழ்ந்திருந்தோம். நிலையற்ற உலகம் நிலையென நினைத்து நிம்மதியின்றி வாழ்ந்திருந்தோம். கண்ணீர் பூக்களை உந்தன் பாதத்தில் காணிக்கையாக்கவே இன்று உம்மை நாடினோம்.
நாங்கள் தருகின்ற காணிக்கை இதை ஏற்றருள் தெய்வமே, நாங்கள் தருகின்ற காணிக்கை.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.